Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 1600 சதுரடி லேண்ட் ஏரியால 1500 சதுரடியில அழகா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி 2BHK வீடா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரீசேல் ஹவுஸ்ங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்கு, இந்த வீட்டோட பிரைஸ் என்ன, வீட்டோட டைமென்ஷன் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோல ஃபுல்லா சொல்ல போறேங்க. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1600 சதுரடி லேண்ட் ஏரியால 1500 சதுரடியில கிழக்கு பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீடு கட்டி எக்ஸாக்டா உங்களுக்கு வந்துட்டு 2 இயர்ஸ் ஆச்சுங்க. 2 இயர்ஸ் ஓல்டு பில்டிங் தான். 2 வருஷம் பழைய வீடு தாங்க இந்த வீடு. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடியான பெயிண்டிங் ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு என்ன மாடல் இருந்துச்சோ அந்த மாடலை வந்துட்டு உங்களுக்கு எலிவேஷன் டிசைனிங்கும் பெயிண்டிங் ஒர்க்குமே அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா வீட்டை சுத்தியுமே பார்த்தீங்கன்னா பெரிய காம்பவுண்டுங்க. நீங்க நல்லாவே வீட்டை சுத்தி வந்துட்டு உங்களுக்கு 2.5 அடி 3 அடி காம்பவுண்ட் இருக்கு. டோட்டலாவே நீங்க சுத்தி வந்துக்கலாம். ரோட்ல இருந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு 3 அடி நல்லா மேல தூக்கி வீடு வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க வீடியோல பாக்குறதுல நேர்ல பாத்தீங்கன்னா இது 2 வருஷம் பழைய வீடு மாதிரியே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கு. நல்லா 2 பெரிய கேட்டு கொடுத்துருக்காங்க. தனியா ஒரு விக்கெட் கேட் வந்துட்டு தனியா கொடுத்துருக்காங்க. கார் இதெல்லாம் நீங்க நிப்பாட்டிக்கலாம். ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா ஒரு பெரிய போர்ட்டிக்கோங்க. இந்த இதுல நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 டூ வீலர் தாராளமா நிப்பாட்டிக்கலாம். இந்த சைடுல நீங்க கார் பார்க் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதுல நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு பாத்தீங்கன்னா கார் வந்து நீங்க பார்க் பண்ணிக்கலாம். ஸ்டேர் கேஸ் வந்துட்டு நீங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூமே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. போர்வெல் எல்லாமே நல்லா வந்துட்டு நல்லா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300-400 அடி கிட்ட நல்லா போட்டிருக்காங்க. சம் கனெக்ஷன் பாத்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு 15,000 லிட்டர் கெப்பாசிட்டியில வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேல 2 டேங்க், அது இல்லாம போருக்காக தனியா மேல 2 டேங்க் வேற அமைச்சிருக்காங்க. போர்ட்டிகோ வந்துட்டு அருமையா ஃபைனல் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு டைல்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா பண்ணிருக்காங்க. ஓனர் சொன்னது என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா பிரிக்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. தண்ணியில இருந்து எல்லாமே நல்லா ஃப்ளோவா விட்டுருக்காங்க. அவங்க ஓன் யூஸுக்காக கட்டின வீடு தான் இப்போ அவங்க வந்து சேல் பண்றாங்க. இப்போ அது இல்லாம பாத்தீங்கன்னா போர்ட்டிகோ டைல்ஸ் இருந்து எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டுக்குள்ள போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கிராண்டான டீ குட்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஓன் ஹவுஸ்க்காக அவங்க கட்டினதுனால நல்ல ஒரு குவாலிட்டியான டீ குட்டு. அது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷன்ஸ்க்கு விண்டோலுமே பாத்தீங்கன்னா விண்டோமே நல்லா வந்துட்டு உங்களுக்கு குவாலிட்டியான டீ குட்டு தான் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம்னா 16க்கு 17ங்கிற சைஸ்ல ஒரு பெரிய ஒரு லிவிங் ஹாலுங்க. 2க்கு 4 வெர்டிஃபைட் கிளாசிக் டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் பாருங்க, நல்லா ஒரு மைல்டு கலர் காம்பினேஷன்ல நல்லா ஒரு ஒயிட் கலர் வந்துட்டு யூஸ் பண்ணிருக்காங்க. மேல சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா காங்கிரீட்லயே வந்து ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லைட் செட்டிங்குமே ஒவ்வொரு ப்ரொஜெக்ஷன் வந்து தனியா கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு 2 பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா விண்டோ கூட வந்துட்டு உங்களுக்கு டீ குட்ல தான் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஓனர் சொன்னாரு. இப்படிதான் வந்துட்டு ஹாலை வந்துட்டு உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சன் கம் டைனிங் பார்க்கலாம். இந்த வீட்டுல வந்துட்டு கிச்சன் கம் டைனிங் உள்ள போறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு கர்வ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டைனிங் ஏரியா பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஸ்பேஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அதே மாதிரி ஸ்லாப் அது எல்லாமே நிறையவே கொடுத்துருக்காங்க. அப்படியே கிச்சனுக்குள்ள வந்தோம்னா 2க்கு 4 வெர்டிஃபைடு கிளாஸ் ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. டேபிள் டாப் நல்லா அமைச்சிருக்காங்க. உள்ள நல்லா சிங்க்ல இருந்து எல்லாமே நீட்டா கொடுத்துருக்காங்க. மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே கிட்டத்தட்ட 10 அடி ஃபுல்லாமே டைல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணிருக்காங்க.
எல்லாமே கிளாஸ் ஃபினிஷ் லுக்ல கொடுத்துருக்காங்க. அங்கங்க என்னென்ன டிசைனிங்ஸ் வேணுமோ கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு ரெண்டு பெரிய விண்டோ வந்துட்டு அருமையா அமைச்சு கொடுத்து கிச்சனை வந்துட்டு அழகா ஃபைனல் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல இருக்கக்கூடிய ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. அதை பத்தி பார்க்கலாம். நல்ல பெட்ரூமோட டோர் பாத்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ரெடிமேட் டோர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா ஹேண்டில்ஸ் வந்து எல்லாமே நல்லா கிராண்டா கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தோம்னா 11க்கு 17ங்கிற சைஸ்ல ஒரு அருமையான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கு நாள் வெர்டிஃபைடு டைல்ஸ் லே பண்ணிருக்காங்க. ரெண்டு பக்கத்துக்குமே வென்டிலேஷன்ஸ்க்கு வந்துட்டு எந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுக்காக நல்லா ரெண்டு விண்டோ வந்துட்டு அருமையா கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்குமே பாத்தீங்கன்னா நல்லா ஒரு ஒயிட் கலர் காம்பினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சுவிச்சஸா இருக்கட்டும், அது மாதிரி ஒயிட்ஸா இருக்கட்டும், எல்லாமே பிராண்டடுங்க. ஒயர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபினோலெக்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கங்க சுவிட்ச் பாக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல சுவிட்ச் பாக்ஸ், அங்க அதுக்கு தனியா ஏசி பாயிண்ட் தனியான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலயுமே சுவிட்ச் பாக்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அருமையா கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்க்கு என்ன தேவையோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. நல்லா ஜான்சன் அண்ட் ஜான்சன்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாமே மெட்டீரியல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. எல்லாமே பிராண்டடுங்க. பாத்ரூம்ல இருந்து மேலேயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய அட்டாரி இருக்கு. அதுல நீங்க திங்ஸஸ் எல்லாம் ஏதாவது வேணும்னாலும் நீங்க அதுல வந்து வச்சுக்கலாம். இது இல்லாம உங்களுக்கு இன்னொரு பெட்ரூமே வந்துட்டு இருக்குங்க. அதை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த பெட்ரூமோட டோருமே ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி ரெடிமேட் டோர் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா 11க்கு 11ங்கிற சைஸ்ல ஒரு அழகான வந்துட்டு ஒரு ஸ்மால் பெட்ரூம் வந்துட்டு கிட்ஸ் பெட்ரூமா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்கு ஒரு விண்டோ, லாஃப்ட் ஓப்பன் பண்ணிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க், சுவிட்ச், லைட் செட்டிங் எல்லாமே இந்த வீட்டுல குறை சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது. அவ்வளவு வந்துட்டு அருமையா வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு பாத்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூமே இருக்குங்க. அட்டாச் ரெஸ்ட் ரூமே பாத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பெரிய ரெஸ்ட் ரூம். இப்படிதான் இந்த வீட்டுல இருக்கக்கூடிய கிச்சனா இருக்கட்டும், ஹாலா இருக்கட்டும், டைனிங்கா இருக்கட்டும், ரெண்டு பெட்ரூமையும் வந்துட்டு அருமையா உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேங்க. இந்த வீடு வந்துட்டு பாத்தீங்கன்னா 40க்கு 40 ஸ்கொயரா இருக்குங்க. 1600 சதுரடி லேண்ட் ஏரியால 1500 சதுரடியில வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீடு வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க எக்ஸாக்டா லொகேட் ஆகிருக்குன்னா erode டு சென்னிமலை மெயின் ரோடுங்க, rangampalayam. ரங்கம்பாளையத்துல இருந்து உள்ள வந்தீங்கன்னா ரயில் நகருங்கிற பஸ் ஸ்டாப்ல தான் உங்களுக்கு இந்த வீடு வந்து லொகேட் ஆகியிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் 69 லட்சம் சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். லோன் ப்ராசஸ் வேணாலும் லோனுமே உங்களுக்கு வந்துட்டு 80% வரைக்கும் உங்களால ஈஸியா லோனுமே பண்ணிக்க முடியும். இங்கிருந்து உங்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா திண்டலா இருக்கட்டும், இல்ல திண்டல் மேடு கோயம்புத்தூர் ரோடு போறதா இருக்கட்டும், இல்ல சிட்டிக்குள்ள ஆக்சஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழையபாளையம், முத்தம்பாளையம் இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிருந்து ரொம்ப நியர்பையா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல், காலேஜ் இதுல இருந்து எல்லாமே பக்கத்துல இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு இந்த வீட்ல இருந்து ரொம்ப நியர்பையாவே இருக்கு. இந்த வீடு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் ஒரு பழைய வீடுங்க. இந்த வீடை பத்தி எதுக்காவது உங்களுக்கு ஃபர்தர் டீடைல்ஸ் தேவைப்பட்டா நீங்க டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணி நீங்க டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Thank you.